தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் கொழும்பில் இருக்கின்ற தனியார் வைத்தியசாலையில் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. தொடர்ந்து இந்த தகவலை அவரது மெய் பாதுகாவலர் உறுதிப்படுத்தி இருப்பதாக கொழும்பை தளமாக கொண்டு இயங்குகின்ற தமிழ் ஊடகம் ஒன்று சற்று முன்னர் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் தமிழர்கள் அனைவரும் அரசியல் ரீதியான ஒரு தீர்வை பெறலாம் என்று நம்பியிருந்தார்கள். அந்த தருணத்தில் தமிழ் மக்களுக்கான தலைவராகவும் தமிழ் அரசியலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒருவராகவும் தமிழ் மக்கள் மற்றும் தமிழ் தலைவர்கள் நம்பியிருந்தார்கள். அந்த வகையில் அவர் இயங்கு நிலையில் இருக்கின்ற கால பகுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று அனைவரையுமே ஒன்றாக இணைத்து செயற்பட்டு வந்தார். அதன் தொடர்ச்சியாக இந்த இலங்கை அரசியலில் தமிழர்களுக்கு சாதகமாக பல்வேறு சூழ்நிலைகள் நிலவிய ரீதியிலும் அதனை சம்பந்தன் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்கின்ற விமர்சனங்களும் எழுந்து வருகின்றது. இதேவேளை சில வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கூட்டங்களின் போது சில நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் நான் மரணிப்பதற்கு முன்னதாகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என தான் விரும்புவதாக அவர் கூறியதையும் இந்த இடத்திலே நாங்கள் நினைவுபடுத்துகின்றோம். அவற்றை தாண்டி அவர் மீது பல விமர்சனங்கள் இருந்தாலும் இன்றைய சூழ்நிலைகளை வைத்து பார்க்கின்ற போதே அவர் இருந்த காலப்பகுதியில் இந்த தமிழர் அரசியல் என்பது கொஞ்சம் சரியாக போய்கொண்டிருந்தது என்பதை உணரக்கூடிய வகையிலே இருந்தது. தற்பொழுது அனைவரும் பிரிந்து தனித்தனியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது தமிழ் மக்களுக்கான ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு ஒற்றுமையாக பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக அல்லது அனைத்து தமிழ் தலைவர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைவர் இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. இன்று தமிழரசு கட்சி கூட இயங்கு நிலையில் இல்லாத சூழல் இருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் உடல்நலக்குறைவால் சிகிச்சை பெற்று வந்த இரா சம்பந்தன் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.